ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்னு வாடி வாடும் இம் வானுதலே. நாடி நாடி நரசிம்ஹா, நரசிம்ஹாங்கிறது நரசிம்ம சுவாமியை குறிக்கக்கூடியது. இந்த நரசிம்ம சுவாமியோட ஜெயந்தி, ஸ்ரீ நரசிம்மர் ஜெயந்தி வந்து மே 11 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. சதுர்தசி திதி மே 10 மாலை 5:30 மணிக்கே தொடங்கிறது. மே 11 இரவு 8 மணி வரைக்கும் இருக்குது. நரசிம்மரோட ஜெயந்தி சந்தியாகால பூஜை நேரம் மாலை 4:21 முதல் 7 மணி வரைக்கும் இருக்குது. எப்போவுமே அந்த பிரதோஷ காலத்தில் தான் நரசிம்மரை நம்ம வழிபடுறது ரொம்ப சிறப்பு. ஆனால் நரசிம்மருக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதுனால நாளைக்கு நரசிம்மர் ஜெயந்தி மே 11ஆம் தேதி அன்று காலை முதல்லே நம்மளுடைய காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு தலைக்கு குளித்து விட்டு நம்ம வந்து லக்ஷ்மி நரசிம்மர் படத்துக்கு சந்தன பொட்டு பூவெல்லாம் சாத்தி விரதம் இருக்கணும். ஒன்றுமே நாளைக்கு சாப்பிடாம, காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடாம, முடியாதவர்கள் நாளைக்கு ஏதாவது ஒரு பலகாரம் பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம், இந்த மாதிரி இருந்துக்கலாம். சாயந்தரம் அந்த பிரதோஷ வேலையில் பூஜை முடிச்சுட்டு பானகம், பழங்கள், பூக்கள், உலர்பழங்கள் இதெல்லாம் நம்ம நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நரசிம்மருக்கு காமிச்சிட்டு அம்சம் பண்ணிவிட்டு நெய்விளக்கு ஏற்றி ஓம் நரசிம்ஹாய வரப்பிரதாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம உச்சரிப்பது நலம். அதுபோல் நீர்மோர், பானகம், விசிறி போன்றவற்றை இல்லை இல்லாதவர்களுக்கு ஏதாவது தேவையான பொருட்களை நம்ம தானம் செய்வது ரொம்பவே நல்லது. இந்த நரசிம்ம விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன் அப்படின்னா, நம்ம சட்ட சிக்கல் ஏதாவது இருந்ததுனாவோ, இல்லை பகைவர்கள் இருந்தார்களாவோ, இல்லை ஏதாவது வியாதிகள், இல்லை அகால மரணம், முடியாத தீர்க்க முடியாத நோய்கள் இருந்தாலோ அது சீக்கிரமாக விலகும். நரசிம்மர்னு சொன்னாலே வலிமையும் ஞானமும் தான் அதிகம். அதனால் நமக்கு வலிமை கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் பாசுரங்கள் தெரிஞ்சதுன்னா பாசுரங்கள்லாம் நம்ம சேவிக்கலாம். எந்தை தந்தை தந்தை தம்மோ தப்பன் ஏழ்படிக்கால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் திருவோண திருவிழவில் அந்தியம் போதல் அரி உருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே. அடுத்த ஒரு பாசுரம். மங்கிய வல்வினை நோய்க்காள் உமக்குமோர் வல்வினை கண்டீர் இங்கு புகேன் மின் புகேன் மின் எளிதென்று கண்டீர் புகேன் மின் சிங்கபிரானவன் எம்மான் சேரும் திருக்கோயில் கண்டீர் பங்கப்படாது உய்ய போமின் பண்டன்று பட்டினம் காப்பே.
திருப்பாவை 23வது பாசுரத்தையும் சேவிக்கலாம். மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று விழித்து வேரிமை பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாவந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். இது நரசிம்மருடைய ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை நமக்கு தெரிஞ்சதை சொல்லலாம், மனமுருக சொல்லலாம். இல்லையா ஓம் நரசிம்மாய வரப்பிரதாய நமக அதுவும் சொல்லலாம்.
நாளை என்பதே நரசிம்மனுக்கு கிடையாது. அதனால் நரசிம்ம சுவாமியை நாம் சேவித்து அவரை பற்றி கொண்டு நம் வாழ்க்கையில் நலம் பெறுவோம். நன்றி.